நம்மளை திட்டுறவா அத்தனை பேரும் நம்ம கிட்டேருந்து ஒரு சில பாப்பங்களை எடுத்துக்கிறா. நம்மளை புகழறவா அவகிட்ட தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு புண்ணியம் பண்ணியிருப்போம், அதை அவ வந்து டக்குன்னு நம்மளை புகழ்ந்துட்டு எடுத்துன்னு போயிடுவா. இது இந்த கான்ஸ்டன்ட் எக்ஸ்சேஞ்ச் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் நம்ம போய் ஒரு மகாத்மாவை பார்த்தோன்னு ஒரு நமஸ்காரம் பண்றோம் இல்லையா, அவ ஆசீர்வாதம்னு சொல்றது என்ன, அவளோட புண்ணியம் அவளோட தப்போபலம் நமக்கு வருது, நம்மளுடைய பாப்பம் அவளுக்கு போறது. புரியுதா? அந்த மாதிரி அது வந்து ஒரு அது தனி ஒரு நிலை. ஆனால் சாதாரணமாகவே மக்களுக்கு நடுவில் நம்ம யாரெல்லாம் வந்து ஒருத்தர் கையை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கையை பிடிக்கிறது, தொடர்றது, அவளை கட்டிக்கிறது, இதெல்லாம் ஹிந்து இதில் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வெஸ்டர்ன் ஹேபிட்ஸ். ஒருத்தரோட கையை பிடிச்சேன்னா அதில் ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்கும். அவளோட சில வேண்டாத விஷயங்கள் நமக்கு வரலாம், இல்லை வேணுங்கிற விஷயங்களும் வரலாம். அவள் எப்படி இருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. நமக்கு தெரியாது அவள் எப்படி இருக்காங்கிறது இல்லையா? நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருக்கிறத வச்சுன்னு பண்ணுவோம். அதனால நம்மளை யாராவது திட்டினா திட்டிட்டு போட்டோம், நம்ம கிட்ட எத்தனையோ பாவத்தை அவள் எடுத்துக்கிறா, பாவம்னு தோணணும் அவளை பார்த்து. இது சத்தியம் நான் சொல்றது. அதே மாதிரி நம்மளை யாராவது வந்து புகழ்ந்தான்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஐயோ நம்ம கிட்ட நம்ம என்ன புண்ணியம் அவகிட்ட போகிறதோ தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு புண்ணியத்தை சம்பாதிச்சிருப்போம், அது டக்குன்னு அவகிட்ட போயிடும். அதனால யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ, யாரையும் வந்து கீழ்த்தரமாக நினைக்கிறதோ, அப்படி நினைச்சோன்னா அந்த கீழ்த்தரம் நமக்குள்ளே இருக்கு. அதனால தான் நம்ம கண்ணில் அது மாதிரி தெரியுது. அதனால அது அது நான் பகவான் வந்து யாரையுமே ஒரு வார்த்தை யாரையும் ஒரு கீழ்த்தரமாக பேசி பார்த்ததே இல்லை. ஒரு ஸ்மால்னஸ்ஸே கிடையாது அவர்கிட்ட. ரொம்ப பெருந்தன்மை அவளுக்கு. ஒரு கொலகாரம் வந்தால் கூட அவாக்குள்ளே இருக்கிற அந்த பரபிரம்மத்தை தான் அவள் பார்க்குறான்னா அவள் எப்படி பேர்பட்ட வசந்த நிலை இருக்கணும். அவள் பரபிரம்மமாக இருக்கிறதுனால அந்த பரபிரம்மத்தை தான் இவ எல்லாட்டையும் பார்க்குறா. நம்ம மோசமாக இருந்தோம்னா அந்த மோசமாக இருக்கிறதா நம்ம எல்லாட்டையும் பார்ப்போம். இது ஒரு கண்ணோட்டம் தான். அந்த கண்ணோட்டத்தை மாற்றின்னு எழுனாக்க எல்லாத்தையுமே நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். நம்ம அக்செப்ட் பண்ண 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 அது கடைசியில் எதில் கொண்டு போய் விடும்? சரணாகதியில், சரண்டரில் கொண்டு போய் விட்டுடும். அதனால இந்த இதை வச்சுக்கோங்க. எதை பார்த்தாலும் ஒரு வசந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனோ ஒரு வசந்த விளக்கம் தான் நம்ம மனசுக்கு வரணும். அப்படி வரலைன்னா சரி மனசு எங்கேயோ கீழே போயிருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையா ஜப்பம் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் நாம சொல்லுவோம், இன்னும் கொஞ்சம் வந்து மகாத்மாக்களை பற்றி படிப்போம், பகவானோட டீச்சிங்ஸை படிப்போம், பகவானை பற்றின சில லீலைகளை படிப்போம் அப்படின்னு மனசை நம்ம டைவர்ட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம வீட்டிலலாம் சண்டை வருது, மனஸ்தாபம்லாம் வருதே. புதுசாக கல்யாணம் ஆனவளுக்குள்ள அத்தனை மனஸ்தாபம் இருக்குது. பார்த்தா 2 வாரத்தில் அவள் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறா. அந்த மாதிரிலாம் வரதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கண்ணோட்டம் தான். அது அடிப்படையிலே அது சரியில்லை. அந்த மாதிரி நம்ம கல்ச்சர் மாறின்னு இருக்கு.